வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். சொரியும் முகிலை பதும நிதியைச் சுரபி தருவைச் சமமாக சொலியும் மனமெட்டனையு நெகிழ்விற் சுமடர் அருகுற்றியல்வாணர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி திரியும் அருள் விட்டுனது குவளை சிகரி பகரப் பெறுவேனோ. கரிய புருவச் சிலையும் வளையக் கடையில் விடமெத்திய நீல கடிய கனைப்பட்டுருவ வெறுவிக் கலைகள் பல பட்டன காணீர் குறிய குமரி கபயமெனக்கு உபய சரணத்தினில் வீழா உளையின் மகளை தழுவ மயிலுற்று உருகும் முருகப் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி திரியும் அருள் விட்டுனது குவளை சிகரி மகரப் பெறுவேனோ. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா.